நிலையான பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புகின்றோம் ஜனாதிபதி தொடர்ச்சியான சவால்களை எதிர்கொண்ட இலங்கை தற்போது நிலைபேறான மற்றும் பங்கேற்பு பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புகின்றது எனவும் அந்த சுபீட்சத்தின் மூலம் அனைத்து பிரச்சனைகளினதும் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்படும் என்பதை உறுதி செய்வதற்காகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கர் தெரிவித்துள்ளார் ஜப்பானின் ஒசாக்கா நகரில் நடைபெறும் எஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக கண்காட்சியில் நேற்று நடைபெற்ற இலங்கை தின நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார் நட்புறவோ பொதுவான இலக்குகள் மற்றும் பொருளாதார மாற்றத்திற்கான இலங்கையின் அர்ப்பணிப்பு ஆகியவற்றை ஜனாதிபதி தனது வலியுறுத்தியுள்ளார் ஜனாதிபதி மேலும் உரையாற்றுகையில் நட்புறவு என்பது மனித குலத்தின் விலைமதிப்பற்ற பிணைப்புகளில் ஒன்றாகும் இது தனிநபர்கள் சமூகங்கள் மற்றும் கலாச்சாரங்களை இணைத்து எல்லைகளை கடந்து ஒரு சிறந்த உலகை உருவாக்க நாடுகளை ஒன்றிணைக்கின்றது எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்காட்சி பரஸ்பர நட்புறவு நல்லிணக்கம் கலாசார பன்முகத்தன்மை மற்றும் மனித விளிமியங்களை வெளிப்படுத்த நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு வாய்ப்பளிக்கும் ஒரு உலகளாவிய தளமாக செய்யப்படுகின்றது இலங்கையின் பாரம்பரியத்தின் செழுமையை மட்டுமல்லாமல் நிலைபேறான வலிமையான மற்றும் எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் தேசம் என்ற எமது தெளிவான நோக்கையும் இங்கு நாம் உலகிற்கு முன்வைக்கின்றோம் எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கையின் பங்கேற்பு நவீன மற்றும் உற்பத்தி சார்ந்த பொருளாதாரத்தை நோக்கி நகரும் ஒரு தீர்க்கமான பொருளாதார மாற்றத்திற்கான நாட்டின் அர்ப்பணிப்பை நிரூபிக்க ஒரு சிறந்த வாய்ப்பாகும் குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம் சுற்றுலா விவசாயம் மற்றும் கடல் வளங்களின் நிலைபேறான பயன்பாடு போன்ற அதிக திறன் கொண்ட துறைகளை வளர்ப்பதற்கான இலங்கையின் கொள்கையை இது பிரதிபலிக்கின்றது சவால்களை தொடர்ந்து எதிர்கொண்ட நாம் இப்போது நிலைபேறான மற்றும் பங்கேற்பு பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்புகின்றோம் இதன் மூலம் அபிவிருத்தியின் பலன்கள் பரவலாக பகிரப்படுவதையும் அனைத்து பிரச்சனைகளினதும் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்படுவதையும் உறுதி செய்வோம் என்று ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார்